மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நேற்று முற்பகல் மேற்கொண்டு தப்பி சென்றனர். துப்பாக்கி பிரயோகத்தை நடத்துவதற்காக சந்தேக நபர்கள் சென்ற மோட்டார் சைக்கிளும் ஹொரண வெலிகல லிஹீனி ஆரம்ப பகுதியில் உள்ள வயல்வெளியில் நேற்று பிற்பகல் கைவிடப்பட்டிருந்தது. சந்தேக நபர் விமான நிலையத்தில் தப்பிச் செல்ல முயற்சித்த போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். இதற்காக சந்தேக நபர்களின் முகத்தை தன்னியக்கமாக அடையாளம் காண்பதற்காக விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள கருவி பயன்படுத்தப்பட்டிருந்தது. சந்தேக நபர் ஹொரண குடா உருவு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதானவர் ஆவார். இவர் நேற்று மாலை துபாய்க்கு புறப்பட்டு செல்ல தயாராக இருந்துள்ளார். சந்தேக நபர் இந்த குற்றத்தை புரிவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி துபாயிலிருந்து நாட்டிற்கு வருகை தந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
මේකේ ලොකුම එඩ්ව අපිට වාසිය තියෙන්නේ අපි තාක්ෂණයට යනවා.
இதில் மிகப்பெரிய அனுகூலம் உள்ளது. நாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும்.
ඒක මම හැමතිස්සෙම දැන් අපි එයාපෝට් එකේ මොකුත් තිබුණේ නෑ, අපි ගිහිල්ලා කැමරා සයි කෙරුවා.
அது நான் எப்போதும் சிந்திக்கும் ஒன்றாகும். விமான நிலையத்தில் எதுவும் இருக்கவில்லை. நாம் அங்கு கேமராக்களை பொருத்தினோம்.
ඒකේ ඊයේ තුන උදාහරණයක් හොරණ වැඩි තිබ්බා, වැඩි තියලා පැය ගානකින් රට යන්න හදනවා, එතනදී ඇහුවා.
உதாரணமாக ஹொரணையில் துப்பாக்கிச் சூடு நேற்று நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு சில மணித்தியாலங்களில் வெளிநாடு செல்ல முயற்சித்தார்.
දැන් ඕවා කරලා තිබුණ නැත්තම් ඒකෙන් එකක් වෙන්නේ නෑ. ඉතින් මට පේනවා අපේ සමහර උදවියට, සමහර දේශපාලඥයන්, සමහර උදවියට මේක ලොකු ප්‍රශ්නයක්.
அங்கு பிடிபட்டார். அந்த ஏற்பாடுகள் செய்திருக்காவிட்டால் ஒன்றும் நடந்திருக்காது. இது சிலருக்கு, சில அரசியல்வாதிகளுக்கு பாரிய பிரச்சனையாகும்.
දැන් මේ මම මෙවැනි දේවල් කරනවා.
நான் இத்தகைய விடயங்களை செய்கின்றேன்.
හරි, ඒක ලොකු ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා.
அது அவர்களுக்கு பிரச்சனையாகியுள்ளது.
ඉතින් දැන් මේ මං ගිය මං දැන් මේ දැක්කද මේ WhatsApp groups වල, Facebook වල මං දැන් මං Facebook නැති හින්දා කොහොම හරි මට හොඳට පෙනුණා මේක නිකන් මේ බොරු කතා කිය කිය බොරු මේවා දදා මේ ටාගට් කරන්නේ වෙන එකක්.
கடந்த வாரம் வாட்ஸ்அப் குரூப்களில் நான் கண்டேன். ஃபேஸ்புக்கில் நான் இல்லாததால் அதில் இருந்ததை காணவில்லை. பொய்க்கதைகளை கூறி வேறு ஒன்றையே இலக்கு வைக்கின்றமை எனக்கு தெளிவானது. உண்மையில் நாம் இது தொடர்பில் இதன் சாதக பாதக தன்மையை ஆராய்ந்தால் இதில் எமக்கு எவ்வித பாதகமான விடயங்களும் இல்லை.
මොකද අපි ඇත්තටම ඉඳගෙන කතා කෙරුවොත් මොකද්ද අපිට තියෙන වාසිය, මොකද්ද අපිට තියෙන අවාසිය? අපිට අවාසියක් නෑ කිසිම.